Hello friends, back to Bhavani lifestyle. நான் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் என்ன முருங்கைக்கீரை பாருங்க பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி முருங்கைக்கீரை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னா, முருங்கைக்கீரை மசாலா சப்பாத்தி வாங்க பண்ணலாம். பத்தே காலுக்கு வீட்டுக்கு வந்தேன். வந்து நல்லா குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியை மாற்றிட்டு வந்தது. நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம மேக்ஸியை மாற்றினா நமக்கு ஒரு ஆஸ்வாசம். இப்போ வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன dance, lungi dance, lungi dance, lungi dance, lungi dance, அண்ணா கே ஜெய்சர் சஸ்மா லகா கே. அவ்வளோதான். அங்கே சமையல் பண்ணாமல் இப்போ ரொம்ப நேரம் ஆகிட்டு. நமக்கு இப்போ இந்த முருங்கைக்கீரை ஒரு வீட்டு உங்களை மீட் பண்ணுறேன். Wait wait and see, let's go. Friends, எனக்கு இவ்வளோ கீரை போதும். மீதி இவ்வளோ கீரை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். நாளை காலையில் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலாம். ஓகே, இப்போ வாங்க கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சி பூண்டு இடிச்சாச்சு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் தயிர். தயிர் எதுக்குன்னா சப்பாத்தி வந்து சாஃப்டாக வரும், அதனால் சரிங்களா. தயிர் வீட்டில் செஞ்சதில் கடையில் வாங்கினது கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டாக வரும். இது கொஞ்சமாக ஓமம், ஓமம் போட்டால் தான் வந்து இந்த தேப்லாம் நல்லா டேஸ்ட்டாக வரும். ஓமம், உப்பு, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக ஹல்தி பவுடர். ஹல்தி பவுடர்னால் மஞ்சள், ஒரு கப்பு கோதுமை மாவு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து கண்டிப்பாக எனக்கு கரம் மசாலா வேணும். ஆனால் கரம் மசாலா என்கிட்ட இல்லை. இப்போ கரம் மசாலா இல்லாமல் செய்யலாம். இதில் நம்ம நல்லா மசாலாலாம் போட்டுருக்கோம் பார்த்திங்கன்னா, தண்ணி ஊற்றாமல் முதல் நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி நல்லா விரவி விட்ட பின்ன தான் அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். ரொம்ப தண்ணி ஆக்கக்கூடாது, கட்டியாக இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நீங்கள் இப்படி வெறும் முருங்கைக்கீரை பொரிச்சு கிண்டி கிண்டி சாப்பிடாதீங்க. ஒரு தடவை இப்படி பண்ணி பார்த்து மசாலா சாரி முருங்கைக்கீரை மசாலா சப்பாத்தி செஞ்சு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் தண்ணி இப்படி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தெளித்து தெளித்து வந்து பிசையணும். மொத்தமாக கட்டியே இது வந்து கட்டியாக இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் வந்து வேறு ஷேப்பில் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்படி பிசையணும். ஃபுல்லாக தண்ணி தெளித்து தெளித்து நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன், சரிங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சாச்சு. மாவுக்கு குறைய எண்ணெய் ஊற்றிடலாம், சரிங்களா? நிறைய வேண்டாம், இன்னும் கோட்டிங்க்காக மாவு நல்லா சாஃப்டாகும். ஃப்ரெண்ட்ஸ், மார்க் மாவு பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ஒரு தடவை முருங்கைக்கீரையாக பண்ணி சாப்பிடாம சப்பாத்தி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு நல்லா நல்லா காஞ்ச மாவில் முதல் நல்லா முக்கி எடுத்துக்கணும், சரிங்களா? எவ்வளோ எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மெலிசாக தேய்க்கணும், நல்லா டேஸ்ட்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதில் முருங்கைக்கீரை போட்டனால இந்த சப்பாத்தி வந்து நமக்கு ரவுண்டாக வரும்னு எதிர்பார்க்கவே கூடாது. பாருங்கள், இப்படி வரும், சரிங்களா?
இப்போ வாங்க நம்ம தவால போட்டுடலாம். தவானா மும்பையில் தோசைக்கல்ல த சப்பாத்திக்கல்ல தவா சொல்லுவாங்க. இப்போ நம்ம இது வந்து சாமிக்கு ஒரு சப்பாத்தி, சாரி இது எங்கள் செல்லாக்கு, இது நம்ம சாமிக்கு இது கொடுத்துட்டு வந்துடலாம். எதை மறந்தாலும் சாமியை மறக்கக்கூடாது. இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்பாத்தி நம்ம துணியெல்லாம் போட்டு அமுக்கக்கூடாது, பொங்கியும் வராது. எண்ணெயை ஊற்றி இப்படி எடுத்து இப்படி மாற்றி போடணும். கொஞ்சம் நல்லா குளிர எண்ணெய் ஊற்றணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மேத்தி சப்ஸ்லாம் ரெடி. இதை அப்படி ஃபோல்ட் பண்ணி இப்படி தூக்கி ஓரத்தில் வச்சுக்கணும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பாத்தி பண்ணியாச்சு. இந்த சப்பாத்திக்கு காம்பினேஷனாக கொஞ்சம் மல்லி துவையல் நம்ம தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் கட் பண்ணி கொஞ்சம் வறுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. கொஞ்சமாக பூண்டு, தொலி உரிக்காத பூண்டு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். தொலியில் வந்து நிறைய சத்து இருக்குது, சரிங்களா? பூண்டு தொலியில் வந்து நல்லா கால்சியம் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டிலாம் நூறு வயசு வரைக்கும் இப்படி தான் வாழ்ந்தாங்க. நம்ம தான் படம் கட்டிட்டு இதை சாப்பிடுவோம், அதை சாப்பிடுவோம், இதை சாப்பிட மாட்டோம்னா நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கும். இந்த சட்னிக்கு இப்போ என்கிட்ட புளி இல்லை, அதனால் குட்டி குட்டியாக ரெண்டு வந்து லெமன் எடுத்துருக்கேன், ஜூஸ் எடுத்துக்கலாம். புளி நான் வாங்க மறந்துட்டேன். இந்த தேங்காவை நம்ம எவ்வளோ நல்லா வறுக்கிறோமோ துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே இருந்தால் கூட நாலஞ்சு நாள் கெட்டு போகாமல் இருக்கும். உப்பு ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட முழு காஞ்ச மிளகாவும் இல்லை, ப்ளஸ் வந்து முழு மல்லியும் இல்லை, அதனால் மல்லி பொடியே போட்டுடலாம், நல்லா தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், சரிங்களா? இது கொஞ்சம் காரமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா போட்டோம்னா உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா உடனே கருகிரும். நம்ம முழுசாக போட்டால் நல்லா வறுபடும். இது பொடி பார்த்திங்களா கருகிரும். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆகிட்டு, மசாலா இல்லை தேங்காய் ரெடி ஆகிட்டு. இப்போ பாருங்கள், நம்ம மல்லி சட்னி ரெடி பண்ணுறதுக்கு நம்மளது எல்லாம் சூப்பராகிட்டு. இனி வாங்க அரைக்கலாம். வாங்க இந்த மசாலாங்க தட்டிடலாம். ஆ சூடாக இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த லெமனே நான் ஊற்றிடலாம். அப்போ தான் எல்லாம் மிக்சிங் ஆகும். இல்லைன்னா ஒரு இடத்துல ஆகும், ஒரு இடத்துல ஆகாது. புளி போடலாம், புளி இல்லை. வாங்க போய் மசாலா வறுத்து, சாரி மசாலா மசாலா வருது, சட்னி அரைச்சிட்டு வரலாம் மல்லி துவையல். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கேமரா மேலே யாரும் இல்லை, அதனால தான் நான் செய்கிற பொருள் உங்களுக்கு ஒழுங்காக காட்ட முடியல. பாருங்க, நம்ம சட்னி ரெடி. இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. கொஞ்சம் இப்போ கொஞ்சமாக எண்ணெய் குறைய போதும், ஏன்னா எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கமா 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 நம்ம மணம் வர்றத கொஞ்சமாக கருவேப்பிலை செஞ்சுட்டு மேலே. இப்போ வாங்க நம்ம சட்னியை தாளிக்கலாம்.
தெரிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மல்லி துவையல் க கலர் பார்த்தீங்களா? நம்ம சப்பாத்தி மசாலா முருங்கைக்கீரை சப்பாத்தி ரெடி. எங்கள் வீட்டில் நைட்டில் இன்றைக்கி இதுதான் டின்னர். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இத்துடன் நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். ரொம்ப நேரம் ஆகிட்டு எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நாளை மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, love you. இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும், பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். டாட்டா, பை பை. நாளை மீட் பண்ணுறேன் உங்களை நான்.